வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, டிடிசிபியை பற்றின ஒரு வீடியோ தான் பார்க்க போறோங்க. எவ்வளோ செலவாகும், நான் ஒரு அஞ்சு சென்ட் லேண்ட் வச்சிருக்கேன், அதுக்கு என்ன டிடிசிபி இல்லை, இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வருதுங்க. அதுக்கான ஒரு தெளிவான வீடியோ தான் இதுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து டிடிசிபி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த லேண்டுக்கான approval தான் நம்ம dtcp approval அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் போடப்பட்ட layout அனைத்துமே டிடிசிபி அப்ரூவ்டு லே அவுட்டாக தான் இருக்குங்க. அப்படி அதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா டாக்குமெண்ட்டை எடுத்துட்டு உங்களுடைய பஞ்சாயத்து ஆஃபீஸோ இல்லைன்னா பிடிஓ ஆஃபீஸோ போனீங்கன்னா கொடுத்தீங்கன்னா வெரிஃபை பண்ணி சொல்லிடுவாங்க. அந்த சர்வே நம்பர் உங்களுடைய சைட் நம்பர் DTCP அப்ரூவ்டு ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிறத அவங்க சொல்லிடுவாங்க. இப்போ டிடிசிபி regularisation அப்படிங்கிறது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி போடப்பட்ட லேஅவுட்டுகளுக்கு எல்லாத்துக்குமே டிடிசிபி அப்ரூவ்டு இல்லாமல் இருக்கும். ஸோ அதை வந்து regularisation பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த ஸ்கீம் சொல்லியிருக்கிறதுங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் பெரும்பாலானோர் லேஅவுட்ல வந்து இப்போ ஒரு லேஅவுட்ல வந்து நூறு சைட் போட்டிருக்காங்கன்னா அதில் ஒரு பத்து பதினஞ்சு சைட்டு கண்டிப்பாக டிடிசிபி அப்ரூவ்டு பண்ணியிருப்பாங்க. வீடு கட்டும் போது டிடிசிபி அப்ரூவ்டு இல்லாமல் building plan approval போட முடியாதுங்கிற பட்சத்தில் ஸோ dtcp approval வந்து வாங்கியிருப்பாங்க, regularisation பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க வாங்கியிருக்கிறங்காட்டி உங்களுக்கு, அதாவது நம்ம வந்து இப்போ ஒரு மனை வச்சிருப்போம் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி, அதான் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துல வாங்கியிருப்பீங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சுல வாங்கியிருப்பீங்க, ரெண்டாயிரத்தி பத்துல வாங்கியிருப்பீங்க. இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி எந்த வருஷத்துல வாங்கியிருந்தாலுமே உங்களுடைய டாக்குமெண்ட்டை வச்சுட்டு உங்களோட பஞ்சாயத்து ஆஃபீஸில் இருக்கிற செக்ரட்டரியோ இல்லைன்னா பிடிஓ ஆஃபீஸில் இருக்கிற டெப்டி பிடிஓ பிடிஓ சாரையோ நீங்க போய் பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுடைய டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணிட்டு உங்களுடைய சர்வே நம்பருக்கு வந்து அங்க D T C P sold plot framework number ஆயிருக்கா இல்லையாங்கிறத பார்த்துருவாங்க. அப்படி ஆயிருந்ததுன்னா உங்களால ஈஸியா டிடிசிபி regularisation பண்ணிக்க முடியுங்க. ஓகேங்களா? ஸோ டிடிசிபி regularisation பண்றதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போங்க. ஸோ இப்போ அந்த ஐநூறு ரூபாய் கட்டுற ஸ்கீம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து நீங்கள் இன்ஜினியர் மூலியமாவோ இல்லை இ சேவை மூலியமாவோ நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், இல்லை செல்ஃபாக நீங்களே கூட அப்ளை பண்ணிக்கலாம். அது சம்மந்தமான டீட்டெயில்டான வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து தான் நிறைய பேர் டவுட் கேட்டிருக்கீங்க. ஸோ அதில் உங்களுடைய லாகின் ஒன்று கிரியேட் பண்ணணுங்க. அதுக்குள்ளே போய் அதில் சொல்கிற டாக்குமெண்ட் எல்லாத்தையும் அப்லோடு பண்ணீங்கன்னா அந்த ஐநூறு ரூபாய் கட்டுறதுக்கான அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பு வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகே, ஸோ இப்போ எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மூணு இதை பொறுத்து போட்டிருக்கானுங்க. பஞ்சாயத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சதுர மீட்டருக்கு வந்து எழுபத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா ஆகும். இதே முனிசிபாலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு சதுர மீட்டருக்கு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா ஆகும். கார்பரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு சதுர மீட்டருக்கு அறுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா ஆகுங்க.
இப்போ வந்து பெர் சென்ட் கணக்குக்கு போய்க்குவோம். இப்போ உங்ககிட்ட வந்து ரெண்டே முக்கால் சென்ட் இல்லை அஞ்சரை சென்ட் இந்த மாதிரி தான் இருக்கும். நான் ஒரு சென்ட்டுக்கு சொல்லிக்கிறேன், அப்போ நீங்கள் அது கூட மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு சென்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதுர மீட்டர் நாற்பது புள்ளி நாற்பத்தி ஏழுங்கிறது ஒரு சென்ட்டுங்க. அது கூட எழுபத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசாவை நீங்கள் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு மூணாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா வந்து வருங்க. இதே உங்களுக்கு ரெண்டே முக்கால் சென்ட்டு இல்லை அஞ்சரை சென்ட் இருக்குன்னா அந்த அஞ்சரை சென்ட் இன்ட்டு மூணாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாயே போட்டுக்கோங்க. அதுதான் உங்களுடைய டிடிசிபி ரெகுலரைசேஷனுக்கான அவங்க சொல்கிற சார்ஜஸ். அந்த எங்கே கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் உங்களோட ரெஸ்பெக்டிவ் பஞ்சாயத்தில் போய் கேட்டிங்கன்னா அவங்களே வந்து இது கொடுத்துருவாங்க பேங்க் டீட்டெயிலுங்க. ஸோ அந்த டீட்டெயிலில் வந்து நீங்கள் கட்டுற மாதிரி தான் வருங்க. ரெண்டு விதமாக பிரித்து கொடுப்பாங்க. ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா ஒன்றுமே, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு பேங்க் டீட்டெயிலும் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட்டணுங்க. அதே மாதிரி முனிசிபாலிட்டி பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சுங்க. ஒரு சென்ட்டுக்கு வந்து நாற்பது புள்ளி நாற்பத்தி ஏழு சதுர மீட்டர் வருது. அது கூட மல்டிப்ளை பண்ணீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு வந்து தோராயமாக பத்தாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா நீங்கள் கட்டுற மாதிரி வரும். சேம் அதே மாதிரி தான் இவங்களுமே அந்த இரநூத்தம்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஸ்பிளிட் அப் சொல்லிடுவாங்க. நூற்றி அஞ்சு ரூபா ஒன்று, நூற்றம்பது ரூபா ஒன்று அப்படிங்கிற மாதிரி வருங்க. கார்பரேஷன் லிமிட்ல பார்த்தீங்கன்னா அறுநூத்தி எழுபத்தஞ்சுங்க. ஸோ ஒரு சென்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி எழுபத்தஞ்சு இன்டூ நான் நாற்பது புள்ளி நாற்பத்தி ஏழு சதுர மீட்டர் போட்டிங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா நீங்கள் கட்டுற மாதிரி வருங்க. ஸோ இதெல்லாமே பஞ்சாயத்து, முனிசிபாலிட்டி, கார்பரேஷனுக்கான ஒரு சென்ட்டுக்கான சார்ஜ் இங்கே போட்டிருக்காங்க. இது கூட உங்களுடைய லேண்ட் டாக்குமெண்ட் எத்தனை சென்ட் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இதை நம்ம பார்த்துக்கலாங்க. அடுத்து ரெகுலரைசேஷனுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாம் உங்களுக்கு வேணும்? நீங்க ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு தெரிய வேண்டியது என்னன்னா உங்களுடைய layout வந்து டிடிசிபி அப்ரூவ்டு ஆயிருக்கா அப்படிங்கறத நீங்க வெரிஃபை பண்ணணும். அதாவது உங்க லே அவுட்ல, உங்க சைட்டுக்கு நான் சொல்லல, layout. ஸோ அப்படி இருந்தா தான் நம்மளால regularisation பண்ண முடியும். இப்போ ஒரு உதாரணம் நாற்பது சைட் போட்டிருக்காங்க உங்க லே அவுட்லைனா எதுவுமே டிடிசிபி அப்ரூவ்டு ஆகலை, regularisation ஆகலை அப்படின்னம்னா அதுக்கான ப்ரொசீஜரே வேறங்க. ஓகேங்களா? இதுல ஆல்ரெடி ஆயிருந்தா மட்டும்தான் உங்களால regularisation பண்ண முடியும். ஸோ அதுக்கான டாக்குமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டாக்குமெண்ட், அதுக்கப்புறம் பேரண்ட் டாக்குமெண்ட். பேரண்ட் டாக்குமெண்ட் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி முன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர் மாதத்துக்கு முன்னாடி ரிஜிஸ்டர் ஆன பேரண்ட் டாக்குமெண்ட் வேணுங்க. இப்போ நீங்க வந்து பவர் வச்சிருக்கீங்க அதெல்லாம் வந்து இதுல செல்லாதுங்க. ஸோ அது வந்து லேண்டு ஹோல்டரோடைய இதுக்கு போயிடும். ஸோ அது ப்ரொசீஜர் வேற. இப்போ நீங்க வந்து ரெண்டாயிரத்துல போடப்பட்ட சைட்டா இருக்கலாம், ரெண்டாயிரத்தி பத்துல இன்னொருத்தர் வாங்கியிருக்கலாம், அதுக்கப்புறம் நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வாங்கியிருக்கலாம். அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு அந்த ரெண்டாயிரத்தி பத்து டாக்குமெண்ட் போதுமானது. இல்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து ஜனவரி மாசம் வாங்கியிருந்தாலும் சரி, இல்ல அக்டோபருக்கு முன்னாடி எந்த மாசம் வாங்கியிருந்தாலும் சரி, அந்த பேரண்ட் டாக்குமெண்ட்டோடைய டேட் ஆஃப் ரிஜிஸ்டர் தான் அந்த ஐநூறு ரூபாய் கட்டுற ஸ்கீம்ல நீங்க போடுவீங்க. அந்த வீடியோலையும் டீட்டெயிலாக போட்டிருக்கேன், அந்த டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், நீங்க பாருங்க. அடுத்து வந்து அதுக்கான பட்டா, ஒன்று தனிப்பட்டா இருந்தா நீங்க தனிப்பட்டா எடுத்து வச்சுட்டு நீங்க அப்ளை பண்ணுங்க. இல்ல கூட்டுப்பட்டாவா தான் இருக்கு அப்படின்னாலும் நீங்க அதுக்கு வைத்து அதை வச்சு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஈசி, எப்போ அப்ளை பண்றீங்களோ அதுக்கு முன்னாடி இருக்கிற டேட் வரைக்கும் அந்த ஈஸியை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஆதார் கார்டு, அந்த டாக்குமெண்ட்டில் யார் பேரில் இருக்குதோ அவங்களுடைய ஆதார் கார்டு. அதுக்கப்புறம் வந்து ஏ ரிஜிஸ்டர் தேவைப்படாதுங்க, கேட்டாங்கன்னா அதை எடுத்துக்கலாங்க ஆன்லைன்லேயே. அதுக்கப்புறம் layout ஸ்கெட்சு, கண்டிப்பாக உங்கள் பேரண்ட் டாக்குமெண்ட்டோடைய லாஸ்ட் பேஜில் பேரண்ட் அந்த layout ஸ்கெட்ச் இருக்கும். இன்கேஸ் இல்லைன்னா நீங்கள் யாராவது வந்து டீலர் மூலியமாக வாங்கியிருப்பீங்க, அவங்க கிட்ட வந்து கேட்டிங்கனாலும் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த செல்ஃப் சிங்கிள் விண்டோ போர்ட்டல் மூலியமா நீங்கள் வந்து ஐநூறுரூபா கட்டியிருப்பீங்க இல்லைங்க, அதை வந்து அக்னாலஜ்மெண்ட்டு பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க அந்த ரெசிப்ட். நெக்ஸ்ட் நான் மேலே சொன்ன அந்த regularisation ஃபீஸு, அவங்க ஒவ்வொரு பேங்க்ல டீட்டெயில் சொல்லுவாங்க. உதாரணம் பஞ்சாயத்து எடுக்கிறீங்கன்னா எழுபத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா சதுர மீட்டருக்கு சொல்லியிருந்தேன். ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா வந்து நீங்கள் ஸ்டேட் பேங்க்ல கட்டுற மாதிரி இருக்கும், ஆன்லைன் சலான் மூலியமா கட்டுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இன்னொன்று இந்தியன் பேங்க்கோ இல்லைன்னா அவங்க ஏதோ ஒரு பேங்க் சொல்லுவாங்க, ரெஸ்பெக்டிவ் பேங்க்கு இருபத்தஞ்சு ரூபா கட்டுறது, பஞ்சாயத்துக்கான அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. ஸோ மொத்தம் எழுபத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா அந்த ரெண்டு பேங்க்லேயே கட்டி அதுக்கான சலானை வந்து நீங்கள் ஏ ஃபோர் ஷீட்டில் ஒட்டி அதையும் இது கூட என்க்ளோஸ் பண்ணி அட்டாச் பண்ணி கொண்டு போய் நீங்கள் ஒன்று பஞ்சாயத்தில் கொடுக்கலாம், இல்லை டேரெக்டாக பிடிஓ ஆஃபீஸில் நீங்கள் சப்மிட் பண்ணலாம். சப்மிட் பண்ணீங்கன்னா வித்தின் ஃபிஃப்டீன் டேஸ் அல்லது தேர்ட்டி டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து DTCP regularisation வந்து கான ஒரு ஷீட்டு ரெண்டு பேப்பர் வருங்க. ஸோ அதில் க்ரீன் இங்கில் பிடிஓ சார் சைன் பண்ணி உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து DTCP regularisation பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர். இதே வந்து நான் வீடு கட்டுறேன் அந்த இடத்துல, அதுக்கு DTCP regularisation ஆகலை, ஆனால் வந்து அந்த layout ஆகிருக்கு அப்படின்னா இப்போ சிங்கிள் விண்டோ போர்ட்டல் மூலியமாவே டைரக்டாவே நாம் என்ன பண்ணிக்கலாம், அதில் அப்ளை பண்ணிக்க முடியுங்க. ஸோ இன்ஜினியர்ஸ் கிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த பிளான் அப்ரூவலுக்கு பே பண்ணுறதுக்கு போவோம். ஸோ அந்த plan approval வந்து ப்ரொசீட் பண்ணும்போதே இந்த லேண்டு வந்து regularisation ஆயிருக்கா இல்லையான்னு கேட்குங்க. ஸோ ஆயிருக்கும் பட்சத்தில் அதுக்கான ப்ரூஃபை நாங்கள் அப்லோடு பண்ணுவோம். டிடிசிபிக்கான regularisation காப்பி உங்ககிட்ட இருக்கும்லங்க, அதை நாங்கள் அப்லோடு பண்ணுவோம். இன்கேஸ் அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் இதுலேயே பே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அதில் கொடுத்துருவோம். ஸோ கொடுக்கும்போது இந்த எழுபத்தேழு ரூபா ஐம்பது பைசா அந்த பஞ்சாயத்தில் சொல்லியிருந்தோம்லங்க, அதுக்கான சார்ஜை அதில் கட்ட சொல்லி வருங்க. டேரெக்டாக ஒரே இதாக நீங்கள் regularisation சார்ஜ்னு சொல்லி அதில் நம்ம கட்டிடுவோம். ஸோ கட்டினதுக்கு அப்புறம் டேரெக்டாக உங்களுக்கு பில்டிங் அப்ரூவலும் ஆயிரும், அதே டைமில் DTCP அப்ரூவலும் ஆயிருங்க. ஓகேங்களா? என்ன ப்ரொசீஜர்னா DTCP approval இல்லாமல் பில்டிங்கோடைய approval பண்ண முடியாதுன்னு காட்டி தான் நமக்கு இந்த சிங்கிள் விண்டோ போர்ட்டலில் நாங்கள் இன்ஜினியர்ஸ் building plan approval போடும்போது கேட்கும், இந்த மாதிரி DTCP ஆயிருக்கா இல்லையான்னு கேட்கும். இல்லைன்னா இதுக்கான அமௌண்ட்டை நம்ம கட்டிடலாம். சரி, இதுக்கான ப்ரூஃப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க உங்களுக்கு ஒரு ரெசிப்ட் கொடுப்பாங்க. அந்த ரெசிப்டில் செல்ஃப் அட்டஸ்டடுக்கான ஃபீஸ், அதாவது பில்டிங் அப்ரூவலுக்கான ஃபீஸு ஒரு டீட்டெயில் கொடுத்துருவாங்க. அடுத்த காலம் வந்து ரெகுலரைசேஷனுக்கான ஃபீஸ், அதாவது டிடிசிபிக்கு நாம regularisation ஃபீஸ் கட்டியிருப்போம்ல, அதுக்கான ரெசிப்ட்டும் அதுலேயே வந்துருங்க. டெவலப்மெண்ட் சார்ஜ்னு சொல்லியிருப்பாங்க, அதுவும் அதுலேயே வந்துருங்க. ஸோ இது எல்லாமே சேர்த்து தான் அதில் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அது இருந்தாவே போதுமானது. நீங்கள் பேங்க் லோனுக்கு போறீங்கன்னா அந்த ரெசிப்டை காட்டினாவே போதுமானதுங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.